ரயில் பயணிகளுக்கு வணக்கம். சுதந்திர தினத்தன்று சிறப்பு ரயில்களை இயக்க தென்னக ரயில்வே திட்டமிட்டுள்ளது. அதன்படி வண்டி எண் 06012, 06011 நாகர்கோவிலிருந்து தாம்பரம் மற்றும் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வழியாக வண்டிகள் இயக்கப்பட உள்ளது. அதன்படி நாகர்கோவிலில் இருந்து 18/8/2024 மற்றும் 25/8/2024 மொத்தமாக இரண்டு சேவைகள் மற்றும் தாம்பரத்திலிருந்து 19/8/24 மற்றும் 26/8/2024 மொத்தமாக இரண்டு சேவைகள் வழங்கப்பட உள்ளது. இதன்படி நாகர்கோவிலில் 18/8/2024 அன்று, அதாவது ஞாயிறு நள்ளிரவு 11:15 மணிக்கு கிளம்பி வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக தாம்பரத்தை அடுத்த நாள் காலை 11:15 மணிக்கு அடையும். அதேபோல் வண்டி எண் 06011 தாம்பரத்தில் 3:30 மணிக்கு திங்கட்கிழமை கிளம்பி, அதாவது 19/8/2024 அன்று கிளம்பி நாகர்கோவிலை அடுத்த நாள் காலை 3:45 மணிக்கு அடையும். இரண்டாவதாக வண்டி எண் 06020, 06019 திருநெல்வேலியிலிருந்து செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டிலிருந்து திருநெல்வேலி வரை சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. அதன்படி திருநெல்வேலி டு செங்கல்பட்டு 13/8/2024 மற்றும் 18/8/2024 மொத்தமாக இரண்டு சேவைகள். செங்கல்பட்டிலிருந்து திருநெல்வேலி 14/8/2024 மற்றும் 19/8/2024 இரண்டு சேவைகள் வழங்கப்பட உள்ளது. திருநெல்வேலியில் செவ்வாய் மற்றும் ஞாயிறு அன்று இரவு 10:50 மணிக்கு புறப்பட்டு கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் போர்ட், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர் வழியாக செங்கல்பட்டை அடுத்த நாட்களான புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 11 மணிக்கு இந்த வண்டி அடையும். புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிழமைகளில் 11 மணிக்கு அடையும். அதே போல் செங்கல்பட்டில் புதன் மற்றும் திங்கள் கிழமைகளில் மாலை 5:55 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலியை வியாழன் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை 5:50 மணிக்கு இந்த வண்டி அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.